இந்த குட்டி பையன் கண்களுக்கு பெரிதான கண்ணாடியே என் முகத்தை விட பெரிதாகவே இருக்கிறது இந்த கண்ணாடியே. பாட்டி மடியில் உட்கார்ந்தே என்னை நானே பார்க்கிறேன். நிலை கண்ணாடியிலே என்னை பார்க்கும் போது இட்லி போன்ற என் கன்னத்து மேலே பெரிய கண்ணாடியே என்னை நானே பார்க்கிறேன். கண்ணாடியில் பார்த்து வியக்கின்றேன். பாட்டி கூட வீட்டுக்குள்ளே சுற்றி வருவேனே, பால்கனியில் நின்று நான் வேடிக்கை பார்ப்பேனே. பில்டிங் கட்டுவது எனக்கு பிடிக்குமே, விளையாட்டு பொம்மைகளை வைத்து பில்டிங் கட்டி மகிழ்வேனே. குண்டான அழகு முகம் எனக்கு ஆகுமே, என்னை விதவிதமா அலங்கரித்து அழகு பார்ப்பார் பாட்டியே. இந்த குட்டி பையன் கண்களுக்கு பெரிதான கண்ணாடியே என் முகத்தை விட பெரிதாகவே இருக்கிறது இந்த கண்ணாடியே.